வமன் யஃஅல் தாலிக, இவைகளை எல்லாம் யார் செய்கிறாரோ, யல்க அசாமா, அவர் பாவத்தை சுமந்து கொள்வார், பாவத்தை சந்திப்பார். யுதாஅஃ லஹுல் அதாபு யௌமல் கியாமா, இவருக்கு தண்டனை மறுமையிலே இரட்டிப்பாக்கப்படும். வயஹ்லுது ஃபீஹி முஹானா, அவர் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார். இல்லாமன் தாப, இப்படியெல்லாம் செய்து, ஷிர்கு செய்து, அதே போன்று கொலை செய்து, விபச்சாரம் செய்த ஒருவர் தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு வ ஆமன, ஈமான் கொண்டு. இப்ப ஷிர்கு செய்கிற ஒருவர் தௌபா செய்தா மாத்திரம் போதாது, அவர் கலிமா சொல்லி ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் கொண்டு வ அமில அமலம் சாலிஹன், சாலிஹான நல்ல அமல்களை அவர்கள் செய்தால் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹு அக்பர். அவர்களுடைய தீமைகளை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். தௌபா செய்த கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம செய்த அந்த தௌபா சின்சியராக அமையுமாக இருந்தால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய ரஹ்மான் ரஹீம் என்று பாருங்கள். நம்முடைய நன்மைகளை தீமைகளை எல்லாம் நன்மையா, விபச்சாரத்தை நன்மையாக மாற்றுகிறான், ஷிர்கை நன்மையாக மாற்றுகிறான். அல்லாஹ் அக்பர். ஆனால் தௌபா சின்சியராக அமைய வேண்டும். தௌபாவுக்குரிய நிபந்தனைகள் எத்தனை? தௌபா சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் முதலாவது இஹ்லாஸ். நம்ம செய்யக்கூடிய தௌபா அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் முதலாவது இஹ்லாஸ். இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய அந்த தவறை உணர்ந்து கொண்டு கவலைப்படுவது. மூன்றாவது, அந்த தவறை உடனடியாக விடுவது. நான்காவது, அந்த தவறின் பக்கம் செல்ல மாட்டேன் என்ற உறுதி பிரமாணத்தை எடுப்பது. இந்த நான்கு நிபந்தனைகளோடு தௌபா செய்யப்பட வேண்டும். அடியார்களுக்கு நமக்கும் இடையில் உள்ளதாக இருந்தால் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்படி நாம் தௌபா செய்தால் நம்முடைய தீமைகளை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றுகிறான். அதனால ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் இஸ்லாமு யஜுப்பு மா கான கப்லஹு. ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவருக்கு முன்னால் அவர் செய்த பாவங்கள் அனைத்துமே அழிந்து விடுகின்றன. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என்று பாருங்கள். அதனாலதான் ஒரு சில சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்து சுஜூது செய்யாமலே சொர்க்கம் போயிருக்கிறார்கள். இந்த இஸ்லாத்துக்கு வந்து அடுத்த செகண்ட் அவர் யுத்தத்திலே கொல்லப்பட்டு வஃபாத்தாகிறார். அவர் சுஜூது செய்யாமல் சுவர்க்கம் போகிறார் என்றால் அவருடைய எல்லா பாவங்களும் அழிந்து விடுகின்றன, அவை நன்மையாக மாற்றப்படுகிறது. வகான் அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ் கஃபூராக ரஹீமாக இருக்கிறார். இது மூமின்களை தூண்டுகிறது.
அல்லாஹ் கஃபூர் என்பதையும் அல்லாஹ் ரஹீம் என்பதையும் ஒரு மூமின் புரிந்து கொள்ளும் போது அவனிடத்தில் இயல்பாக ஒரு தூண்டல் ஏற்படுகிறது. என்ன? நம்ம நிறைய இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நிறைய பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்ற உணர்வு அவனிடத்திலே வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு மஜ்லிஸ்ல சஹாபாக்களோடு உட்கார்ந்த ஹீரோ யார் அந்த இடத்துல? அவங்க தான். யாரு கூட பேச வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் தான் நிறைய பேச வேண்டும். ஆனால் அவர்கள் அந்த மஜ்லிஸிலே சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம், ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் என்பதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஜ்லிஸிலேயே நூறு தடவைக்கு மேலே சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப உண்மையா நம்ம அப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பயான் நிறைய சொல்லலாம், ஆனா நம்ம அப்படி பழகல. இந்த வசனங்கள் நம்மை தூண்டவில்லை. இப்ப பைக்ல எவ்வளவு தூரம் போறோம், சும்மா அதை பார்க்கிறோம், இதை பார்க்கிறோம், அந்த கற்பனையில போறோம், இந்த கற்பனையில போறோம். தனியை பயணிக்கும் போது எவ்வளவு இஸ்திக்பார் செய்யலாம். யாருடைய ஏட்டில் இஸ்திக்பார் நிறைந்திருக்கிறதோ அவருக்கு நன்மாராயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் கஃபூர் என்பதை ஒரு மனிதன் ஈமான் கொள்ளும் போது அவனிடத்தில் ஒரு தூண்டுதல் ஏற்படுகிறது, நான் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், அல்லாஹ் மன்னிப்பான். கஃபூர் என்பதை ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, குர்ஆனில் பல தடவைகள் திரும்ப திரும்ப அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் கஃபூர், அதே போல அல்லாஹ் ரஹீம். அல்லாஹ் ரஹீம் என்று சொல்லும் போது அவனிடத்தில் அடுத்த உணர்வு வருது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் அவன் ரஹீம், அவன் மனிதர்களை போன்றவன் அல்ல. ஒரு தாய் ஒரு யுத்தத்திலே தன்னுடைய குழந்தையை தொலைத்து விட்டு, ஒரு ஒரு பயண கூட்டம் வருகிறது, அந்த பயண கூட்டத்திலே குழந்தையை தொலைத்து விட்டு ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி பார்க்கிறார், ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி தூக்கி பால் கொடுக்கிறார். அந்த பெண்ணை காட்டி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இந்த பெண் தன்னுடைய பிள்ளையை நெருப்பில் தூக்கி போடுவாரா என்று. சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்ல, யார் யார் பிள்ளையெல்லாம் தூக்கி தூக்கி பால் கொடுக்கிறார், அவன் அந்த பெண் தன்னுடைய பிள்ளையை தூக்கி நெருப்பில் போடுவாரா என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த பெண்ணை விட பன்மடங்கு அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது அன்பும் கருணையும் இரக்கமும் உள்ளவனாக இருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் ரஹீம் என்ற அந்த சிஃபத் நம்மிடத்திலே திரும்ப திரும்ப சொல்லப்படும் போது அல்லாஹுடைய ரஹ்மத்தின் மீது நமக்கு ஒரு ஆசை வரும். அதனாலதான் அல்லாஹ்வே சொல்றான் நம்ம கிட்ட இஸ்திக்பார் செய்ய சொல்லும் போது, வகுர் ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ரஹீமீன். சூரத் நூர்ல அல்லாஹ் சொல்றான், ரப்பிக்ஃபிர் வர்ஹம். இப்போ இஸ்திக்பார் செய்யும் போது நம்ம ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹ் கஃபூர், அல்லாஹ் ரஹீம். எனவே ஒரு அடியான் ஒரு காலத்திலும் நிராசை இழக்காமல் அல்லாஹ்வோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துவதற்கு இந்த சிஃபத்துகள் காரணமாக இருக்கிறது. ஒமன் தாப வ அமில சாலிஹன், யார் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நல்ல அமல்களை செய்கிறாரோ, ஃபஇன்னஹு யதூபு இலல்லாஹி மதாபா, அவர் அல்லாஹ்விடத்தில் சிறந்த முறையில் மீளக்கூடியவராக இருக்கிறார்.